நாம் காலங்காலமாக செஞ்சு சாப்பிட்ட சத்தான இப்போ நாம் அதை மறந்து போன தெவயம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா கழுவி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா நை ஊறி தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நீங்கள் எதில் வேணால் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் அரைச்சிக்கலாம், அல்லது கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம், ஆட்டுக்கல்லில் கூட ஆட்டிக்கலாம், எப்படி வேணால் ஆட்டிக்கலாம். ஆனால் இது ஆட்டின உடனே இதை செஞ்சிடணும். இதை ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இதில் எது எந்த ஒரு பொருளும் கலக்கவும் வேண்டாம். உப்பு இன்க்ளூடிங் இதில் எதுவும் இப்போ கலக்கக்கூடாது. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்டெப்பு வந்து இதை ஃபாலோ பண்ணி தெவையும் ரெடி பண்ணணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் சீக்கிரம் வேலையாகும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் வேணால் நெய் கூட விட்டுக்கலாம். இந்த மாவு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி உடனே செய்கிறதுல தான் இது ஹெ ஹெல்த் பெனிஃபிட்டே இருக்குது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் செய்யலாம் அப்படின்னாலாம் அதில் இருக்கிற ஒரு சத்தும் கிடைக்காது நமக்கு. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நாம் ஆட்டி வச்சிருக்கிற அந்த அரிசி மாவை இதில் கலந்துக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப கெட்டியாக ஆட்டி இதை செய்கிறேன். நீங்கள் இவ்வளோ கெட்டியாக உங்களால் அரைக்க முடியல, சூடேறுது, கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக அந்த தெவையும் அந்த பதத்துக்கு வரும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம நல்லா கை வலிக்க கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து கடாயில் போட்டுக்கலாம் எல்லா மாவையும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இதை வந்து செய்யணும். இந்த தெவையம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதிகமாக உழைப்பு போட்டால் தான் நல்ல சத்தான ஒரு மணமாக ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும். இது வந்து கிளற கிளற கையே வலிக்கும். அந்த அளவுக்கு செஞ்சாதான் அந்த அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு அந்த நம்ம அரைச்சிருக்கிற அந்த அரிசி மாவில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாம் ட்ரை ஆகணும். அது வரையிலும் நம்ம கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி பிடிக்கும். கரண்டியை நல்லா நம்ம கடாயை கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லா கரண்டியை வச்சு, ஸ்டீல் கரண்டியாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வுட்டில் எடுத்துக்கோங்க. அப்படியே கிள அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே வாங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. உங்களால் கிளறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கூட கிளறலாம்.
பாருங்க, இந்த மாதிரி பிடிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த கரண்டி வச்சு கிளறது. இது வந்து ஒரு நாலு ஸ்டேஜாக பிரியும். அந்த கரெக்டாக அந்தந்த ஸ்டேஜுக்கு நம்ம இந்த பதம் வர தயாராகுது அப்படின்னு நம்ம இதில் கிளற கிளற நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு இது பாருங்க, இது இப்போ தான் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்குது. நல்லா பெரிய பெரிய அப்படியே உருண்டு வரும், எல்லாம் சேர்த்து ஒன்று போல் அப்படியே உருண்டு வரும். அதை வந்து நாம் பிரிக்கணும். ஒரு நாலு அஞ்சு பீஸாக அப்படியே குத்தி குத்தி தனித்தனியாக பிரிக்கணும். அந்த ஸ்டேஜ் வர வரையிலும் நாம் ஆனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே வரணும். பாருங்க, பிடிக்கும், கஷ்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளறலாம் அப்படின்னாலாம் முடியாது, பிடிக்கும். உங்களுக்கு அப்படி கை வலிக்குது, உடனே அப்படியே கிளற முடியல, கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மில், நல்லாவே சிம்மில் வச்சுட்டு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அப்படியே ரெஸ்ட் எடுத்து கிளறுங்க. பாருங்க, இந்த மாதிரி குத்தி குத்தி அந்த பெரிய பீஸை கொஞ்சம் சின்ன பீஸாக அப்படி உடச்சிக்கலாம். குத்தி குத்தி இந்த மாதிரி கிளறுங்க. பாருங்க, இப்போ அந்த பெரிய ஃபார்மாக இருந்த அந்த பீஸ் வந்து பாருங்க இப்போ கொஞ்சம் உடஞ்சி வருது. இது இப்போ ரெண்டாவது ஸ்டேஜ் வந்திருக்குது. ஃபுல்லாக இந்த ஈரப்பதம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி சாஃப்ட் ஆகணும். ச தெவயம் அப்படின்னா நல்லா பாஞ்சு மாதிரி இருக்கும். மனம் அப்படியே அப்படி ஒரு மனமாக இருக்கும் தெவயம். பழமொழி சொல்லுவாங்க, எதையாவது நம்ம ஒரு அதிசயமாக ஒரு ஏதாவது ஒன்றை நம்ம உடனே பார்க்கணும் அல்லது சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்னத்தை தெவையத்தை பார்த்த மாதிரி பறக்கிற அப்படிம்பாங்க. ஸோ அதனால் அப்படின்னா அதுக்கு அவ்வளோ ஒரு எஃபர்ட் இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, இந்த மாதிரி குத்தி குத்தி கிளறுங்க. இப்போ பெரிய பீஸ் உடஞ்சி பாருங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளாக வந்துருச்சு. இப்போ எதுக்காக இப்படி குத்தி விட்டு நம்ம கிளறோம் அப்படின்னா, அந்த கட்டி அப்படியே ஏதாவது ஒரு இடத்துல நின்றுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள மாவாயிடும். அந்த மாவு வேகாம போயிடும், அப்படியே உருண்டுகிட்டே வந்துடும். அந்த மாவை வேக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாருங்க இந்த மாதிரி குத்தி குத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக த தெவட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இது பாருங்க, அந்த ஸ்டேஜ்ல இருந்து இப்போ இது மூணாவது ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ இந்த உருண்டைகளையும் நம்ம குத்தி குத்தி சாஃப்டாக ஒரு சின்ன சின்ன அப்படியே எப்படி சொல்றது, தூ துகள் மாதிரி பண்ணிடணும். ரெண்டாவது அது அந்த மாதிரி ஸ்டேஜ் வரப்ப கடாயிலேயே ஒட்டாது.
ரவை சைஸுக்கு வந்துடும் லாஸ்ட்டாக. பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த பசை வரும், அதுக்காக நெய் விட்டுக்கலாம். நெய் விடாமையும் செஞ்சாலும் வந்துடும். நெய் விட்டுக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் அந்த பிடிக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா கடாயை நீங்கள் இன்னொரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் நல்லா கிளறி கொடுக்கணும், குத்தி விடணும், அடி பிடிக்காமல் அதையும் எடுத்து விடணும். நீங்கள் இப்படி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் ரொம்ப விரும்புவீங்க. மறுபடியும் குழந்தைங்க எல்லாரும் விரும்பி கேட்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சத்துக்கள் இருக்காம் இதில். பாருங்க, இப்போ துகள்கள் பாருங்க, நல்லா அந்த சின்ன கட்டியெல்லாம் உடஞ்சி பாருங்க. உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஸ்டேஜும் நான் வீடியோவாக இப்படி எடுத்து காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி குத்தி விட்டு எல்லா இடத்துலையும் வேக விட்டுறணும். அதுக்காக வேண்டி இவ்வளோ மெனக்கெட்டு செய்யணும். இப்போது ஸ்டேஜ் பாருங்கள், தேர்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து பாருங்க, நல்லா தெவையம் பாருங்க, நல்லா ஃபைனல் வந்துருச்சு. இப்போ நம்ம இது எப்படி அப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கடாயில் வந்து துளி கூட அடியில் ஒட்டி இருக்காது. நம்ம எந்த பொருளை எடுத்தாலும் ஒட்டும், ஆனால் ஒட்டாத வருது பாருங்க. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளோட ஆப்ஷனல் தான், மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நார்மலாகவே அது மணமாக இருக்கும். பாருங்க, இப்போ பாருங்க, கடாயில் துளி கூட ஒட்டல பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றதுக்கு நல்லா மெனக்கெட்டு கிளறணும் பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, அந்த சைடும் ஒட்டல, இந்த சைடும் ஒட்டல, கடாய் தூய்மையாக இருக்கு, அப்படியே அடி பிடிக்காம. இப்போ பாருங்க, இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு தெவையம். இப்போ நம்ம ஏலக்காய் தூள் போட்டோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அது டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. ஒரே ஒரு பிஞ்சு தான் போடணும், அதிகம் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான், தெவையம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சாஃப்டா. இதை தொட்டிங்கன்னா அப்படியே பாஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே கையில் அள்ளுனீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இது மேலே சர்க்கரை, நான் வந்து அஸ்கா சர்க்கரை சேர்த்து தூவி விட்ருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் அஸ்கா சர்க்கரை சேர்த்து இருக்கேன். இது ம இது மேலே மறுபடியும் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் தேவையும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் இப்போ எல்லாம் நம்ம மறந்து போயிட்டோம் இதெல்லாம் செய்யாமல். அவ்வளோ சத்துக்கள் இருக்காமா இதில். நான்லாம் செஞ்சு சாப்பிட்டு, பெரியவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்து நான்லாம் சாப்பிட்ருக்குறேன். இப்போ நாம் இதெல்லாம் செய்ய மறந்துட்டோம்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட தயார் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி அள்ளி வச்சு நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகளுக்கு ஒரு ஈவினிங் ஒரு டிஃபனுக்கு பதில் கூட இதை கொடுக்கலாம். போட்டு இதுக்கு மேலே தேங்காய் துருவல், சர்க்கரை, நீங்கள் வேணால் அஸ்கா சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் எது வேணால் நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து சூடாக ஆவி பறக்க இதை கொடுத்தா எல்லாரும் பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள் வீடியோவை பார்த்துட்டு. பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே நீங்கள் இது மேலே மறுபடியும் சுக்குத்தூள் கூட லைட்டாக தூவுறதுன்னா தூவிக்கலாம். அஸ்கா சர்க்கரைக்கு பதில் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்ம BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம BeeQueen-ஐ சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.